ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு பாரதி யோகம் என்றால் என்ன? யோகங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் பாரதி யோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. பாரதி யோகம் என்றால் என்ன? அந்த பாரதி யோகம் இருந்தால் என்ன என்ன பலன்களை செய்யும்? ஜாதகத்திலே பாரதி யோகம் கிரகங்கள் எப்படி இருந்தால் ஏற்படும் அப்படிங்கிறத தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பதினொன்றாம் இடம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருந்தால், அதாவது எந்த லக்கணமாக இருக்கட்டும், பதினொன்றாம் இட அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று அந்த இடத்திலேயே அந்த கிரகங்கள் அமர்ந்திருந்தால் பாரதி யோகம் ஏற்படும். இப்போ ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு பார்ப்போம். இந்த ஸ்கிரீனில் தெரிகிற ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு விருச்சிக லக்கண ஜாதகம். லக்னாதிபதி செவ்வாய், அவர் ஆட்சி பெற்று இருக்கட்டும். லக்னத்திற்கு பதினொன்று கூடைய புதன் பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்று இருக்காரா? அப்போ புதன் பதினொன்றாம் இடத்துல வலுவாக இருக்கிறார். அந்த புதனை சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன் பார்க்கிறார். மற்றும் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து சுக்கிரன் பதினொன்றாம் இட புதனை பார்க்கிறார். இது ஒரு மிக சிறந்த பார்வை என்றே சொல்லலாம். அப்ப சுக்கிரன் விருச்சிக லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் புதனை பார்ப்பது இந்த ஜாதகருக்கு முழு பாரதி யோகத்தை கொடுத்து விடுகிறது. பாரதி யோகம் பெற்ற இந்த ஜாதகர் வாழ்க்கையிலே சிறந்த மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். யோகத்தை பெற்று நல்ல வாழ்க்கை வந்திருக்கு. யோகம் என்றால் பெறுவது, தோஷம் என்றால் இழப்பது அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே வர்றேன். அப்போ யோகம் என்றால் அவருக்கு எல்லாமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு அந்தந்த காலகட்டங்களில் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பாரதி யோகம் பெற்ற இந்த ஜாதகர் பதவி பட்டங்கள் இவரை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நாடிப்போனால் இழுக்கு, தேடி வந்தால் புகழ் வரும். இந்த பாரதி யோகம் என்பது இருபத்தி நாலு வயதிலே ஆரம்பித்து எட்டு வருட காலங்கள் இருக்கும். முப்பத்தி ரெண்டு வயது வரை இவருக்கு பாரதி யோகம் கிடைக்கும். இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்தால் பாரதி யோகம் தனது வேலையை இருபத்தி நாலு வயதில் ஆரம்பித்து முப்பத்தி ரெண்டு வயது வரை அவருக்கு பாரதி யோகத்தை கொடுத்துவிடும். இந்த எட்டு ஆண்டுகள் மனுஷனுக்கு வேண்டிய வேலை, பதவி, பட்டங்கள், ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, வீடு, பங்களா, மனைவி, மக்கள் இவற்றை கொடுத்து நல்ல வசதியான வாழ்வை கொடுத்து விடுவார். இதைத்தான் பலமிக்க பாரதி யோகம் என்று சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தில் பாரதி யோகம் இருக்கான்னு பாருங்கள். எந்த லக்னமாக இருக்கட்டும், லக்னம் தொட்டு எண்ணி வர பதினொன்றாம் இடத்தில் ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமாக இருக்க வேண்டும். அந்த ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தை வேறு ஒரு சுப கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் பார்த்தால் பாரதி யோகம் நிச்சயமாக அவருக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் வேண்டிய வசதிகளை பெற்று வளமான வாழ்வை வளமான வாழ்வை பெறுவார் என்று சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.